Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் சூரியன் எஃப்எம் செய்திகள்.
சூரியன் செய்திகள்.
சூரியன் எஃப்எம் செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூரியன் எஃப்எம் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக வலுக்கும் போராட்டம். புதிய சிலையொன்றை வைக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. நாட்டில் எதிர்வரும் ஐந்தாம் திகதியிலிருந்து பலத்த மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தரம் ஆறு மாணவர்களுக்கான ஆங்கில பாடப்புத்தகத்தில் காணப்பட்ட தவறு. பிரதமர் ஹரணி அமரசூரியவே பதவி விலக வேண்டுமென நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். சார்க் பத்திரிகையாளர் மன்ற மாநாடு நாளை ஆரம்பம். பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளன. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவி அமெரிக்காவினால் சிறைப்பிடிப்பு. சர்வதேச அரசியலில் பாரிய பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் உத்தரவுக்கமைய வெனிசுவேலா மீது நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல்களை தொடர்ந்து வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி அமெரிக்க இராணுவத்தினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் இருவரும் அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முழுமையான செய்தியை தொடர்ந்து வரும் எமது வெளிநாட்டு செய்தியில் எதிர்பாருங்கள். பத்திரிகையாளர் துறையின் ஆசிய பிராந்தியத்தில் மிகவும் பிரபலமான பத்திரிகையாளர் மன்றமான சார்க் பத்திரிகையாளர் மன்றத்தின் வருடாந்த சர்வதேச மாநாடு நாளை இந்தியாவில் ஆரம்பமாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சார்க் பத்திரிகையாளர் மன்ற மாநாட்டில் பிராந்தியத்தில் பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரான தடைகள், ஊடகங்களுக்கும் ஊடக பணியாளர்களுக்கும் எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளன.
சார்க் பத்திரிகையாளர் மன்றமானது ஆசிய பிராந்தியத்தில் பெருமளவான உறுப்பினர்களை கொண்ட பிரபலமான பத்திரிகையாளர் மன்றாக உள்ளது. இதனூடாக ஆசிய பிராந்தியத்தில் மாத்திரமின்றி சர்வதேச ரீதியாகவும் ஊடகத்துறைக்கு ஏற்படும் சவால்கள் குறித்தும் தொடர்ந்தும் கவனம் செலுத்தி வருகிறது. அதற்கமைய சார்க் பத்திரிகையாளர் மன்றத்தின் இரண்டாவது மாநாடு இந்தியாவின் பீகார் மாநில நாளந்தா திறந்த பல்கலைக்கழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளது. மாநாட்டில் வெளிநாடுகளைச் சேர்ந்த பல பிரதிநிதிகள், பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டில் முதன்மை விருந்தினராக பீகார் மாநில ஆளுநரும் முன்னாள் சிக்கிம் ஆளுநருமான கங்கா பிரசாத் கலந்து கொள்வதாக சார்க் பத்திரிகையாளர் மன்ற இந்திய கிளையின் தலைவர் சசி பூஷன் குமார் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இடம்பெறும் ஊடக அடக்குமுறைகள் மற்றும் கருத்து சுதந்திர மீறல்கள் குறித்தும் சார்க் பத்திரிகையாளர் மன்றம் விரிவாக கலந்துரையாடவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
Nalanda University, Open University located in the Bihar, uh, uh, collaboration with uh, Nalanda University, SAARC Journalist Forum, uh, we are going to organize an international uh, press uh, conference there. And we will do discussion uh, there uh, with the journalists from uh, the different countries like uh, Thailand, Bangladesh, Sri Lanka, Nepal, uh, and uh, Bhutan, and then India, uh, uh, different states of the India. And we will do discussions uh, regarding the press and expression freedom, uh, human rights, democracy, uh, and then uh, rights of the journalists uh, over there also. And we will do the discussions of
இந்த மாநாட்டில் சர்வதேச கலாசார தூதர் சரிதா பத்து, நேபாளத்தைச் சேர்ந்த சார்க் பத்திரிகையாளர் மன்றத்தின் சர்வதேச தலைவர் ராஜு லாமா, பங்களாதேஷைச் சேர்ந்த சர்வதேச பொதுச் செயலாளர் முகமது அப்துல் ரஹ்மான், தாய்லாந்தைச் சேர்ந்த பி சி சந்திரா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக காணி உரிமையாளர்களால் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தனியார் காணிகளில் சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர்.
மக்கள் காணிகளை வேண்டும் வேண்டும், பூர்வீக நிலம் வேண்டும் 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 வேண்டும்.
இதனையடுத்து போராட்ட பகுதியில் பெருமளவிலான காவல்துறையினரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். அத்துடன் போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் உட்பட பலரை வழிமறித்து காவல்துறையினர் விவரங்களை பதிவு செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இன்று பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு தையிட்டி விகாரையில் புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இதற்காக சீகிரியாவில் இருந்து புத்தர் சிலை கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் புத்தர் சிலையுடன் வருகை தந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரை காங்கேசன்துறை காவல்துறையினர் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அவர்களை தையிட்டிக்கு செல்ல விடாது திருப்பி அனுப்பி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது போராட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளரான எம் கே சிவாஜிலிங்கம் ஆகியோர் கருத்து தெரிவித்திருந்தனர்.
வடக்கிலே தையிட்டி விகாரை பிரச்சனை இதுவரை மாதம் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் தீர்க்கிறோம் தீர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒன்பது ஏக்கர் காணியை ஆக்கிரமித்த இந்த நடவடிக்கைகள் இப்பொழுது ஒரு சில பௌத்த துறவிமார் நாகவிகாரை பிக்கு அவர்கள், அதே போல நயினாதீவு பிக்கு போன்றவர்கள் இது பிழை என்று சொல்லுகின்ற அளவுக்கு எங்களுடைய போராட்டம் வலிமை பெற்றிருக்கிறது. ஆகவே தொல்லியல் திணைக்களம் என்பது தொல்லை தரும் திணைக்களம். அந்த திணைக்களத்துக்கு நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் திரண்டு தொல்லியல் திணைக்களத்தை விரட்டி அடிக்கின்ற நிலைமை உருவாகும் என்று எச்சரிக்கை விரும்புகிறோம். பௌத்த விகாரைகளை உருவாக்குவதற்கான திணைக்களமாக தொல்லியல் திணைக்களம் செயற்படக்கூடாது.
தையிட்டியில் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த போராட்டம் ஒரு புதிய புத்தர் சிலையை அங்குரார்ப்பணம் செய்வதற்காக அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக அறிந்து மக்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். இன்றைய இந்த எதிர்ப்பு போராட்டத்துக்கு வருகை தந்த மக்களை போலீசார் தடைகளை போட்டு அவர்களை பதிவு செய்து உள்ளுக்கு அனுப்பியிருந்தார்கள். என்னிடம் பதிவுகள் கேட்கவில்லை. ஆனால் பல பேரிடம் அவர்களுடைய தேசிய அடையாள அட்டையை விட அவருடைய சாரதி அனுமதி பத்திரத்தை பதிவு செய்தார்கள். இதுக்கு பின்னால் ஒரு உள்நோக்கம் இருக்குது. சாரதி அனுமதி பத்திரம், இதனை விட அவருடைய வாகனம், அவர்கள் இனி என்னென்ன வாகனத்தை பயன்படுத்த போறார்களோ அவற்றை வேறு வேறு இடங்களில் வைத்து அவர்கள் மீது தாக்குதல் புரிவதற்கான நோக்கம் போல நாங்கள் உணர்கிறோம்.
இலங்கைக்கு கிழக்காக உருவாகியுள்ள கீழ் வளிமண்டல தளம்ப நிலை நாட்டின் வானிலையில் தொடர்ந்தும் தாக்கம் செலுத்தி வருகிறது. எனவே எதிர்வரும் ஐந்தாம் தேதியிலிருந்து எதிர்வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிண்ணியா நகர சபைக்குட்பட்ட வாராந்த பொதுச்சந்தையில் பாவனைக்கு உதவாத மரக்கறிகள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. கிண்ணியா நகர சபையின் தவிசாளர் எம் எம் மஹதி தலைமையிலான குழுவினரால் இன்று மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒன்பது வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதாக தவிசாளர் தெரிவித்தார்.
கிண்ணியா வாராந்த சந்தையிலே பாவனைக்கு உதவாத வெங்காயம், கிழங்கு போன்றவை விற்கப்படுவதாக எனக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. அதன் அடிப்படையில்.
தரம் ஆறு மாணவர்களுக்கான ஆங்கில பாடப்புத்தகத்தில் காணப்பட்ட தவறுகளுக்காக கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் ஹரணி அமரசூரியவே பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் பதவி விலகியுள்ளமையை சுட்டிக்காட்டிய அவர், அந்த குழுவின் தலைவரை நியமித்தவர் பிரதமர் என்பதால் அதற்கு அவரே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். பாடப்புத்தக விவகாரம் தொடர்பாக கல்வி அமைச்சின் செயலாளர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளமை வேடிக்கைக்குரிய விடயம் என நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். மேலும் அமைச்சுக்கு வெளியே உள்ள ஒருவரால் இந்த புத்தகத்தை அச்சிட முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சின் செயலாளரை யாரும் ஏமாற்ற முடியாது என்றும் ஒரு தனிநபர் ஒரு பாடப்பரப்பு தொடர்பாக தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாது என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் அமெரிக்க இராணுவத்தினரால் பொறுப்பேற்கப்பட்டு அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் உத்தரவுக்கமைய வெனிசுவேலா மீது நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ரூத் சோஷியல் கணக்கில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். வெனிசுவேலாவின் தலைநகர் கராகஸில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களே இந்த தாக்குதல்களின் இலக்காக அமைந்திருந்தன. வெனிசுவேலாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ உடந்தையாக இருப்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வந்தார். இதனையடுத்து வெனிசுவேலா படைகள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தி வந்ததுடன் வெனிசுவேலாவை சுற்றி கரிபியன் கடற்பகுதியில் அமெரிக்கா தனது படைகளை குவித்தது. வெனிசுவேலா ஜனாதிபதி பதவியிலிருந்து மதுரோ வெளியேற வேண்டும் என்றும் ட்ரம்ப் நேரடியாக எச்சரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் வெனிசுவேலா தலைநகர் கராகஸின் பல பகுதிகளில் இன்று அதிகாலை பலத்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததுடன் தலைநகரின் பல இடங்களில் விமானங்கள் தாழ்வாக பறந்து சென்றன. இதனையடுத்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேறிய நிலையில் தலைநகர் கராகஸில் அமெரிக்காவினால் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவி சிலியோ புளோரஸும் சிறை பிடிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் தனக்கு சொந்தமான ட்ரூத் சோஷியல் சமூக வலைதளத்தில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அதன்படி அமெரிக்க ராணுவம் வெனிசுவேலா மற்றும் அதன் தலைவர் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மீது ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி மதுரோவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டு நாட்டிலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கை அமெரிக்க சட்ட அமுலாக்கத்துறையுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தற்போது தங்கியுள்ள இடம் மற்றும் அவர் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரத்தை உடனடியாக வழங்குமாறு வெனிசுவேலா துணை ஜனாதிபதி டெல்சி ராட்ரிக்ஸ் அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே அமெரிக்காவில் குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதால் வெனிசுவேலா ஜனாதிபதி அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெனிசுவேலாவில் இனி மேலதிக நடவடிக்கைகள் இருக்காது என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ கூறியதாக அமெரிக்க செனட் சபையின் உறுப்பினர் மைக்லி தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் சர்வதேச அரசியலில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. வெனிசுவேலாவில் எண்ணெய் வளங்கள் அதிகமுள்ள நிலையில் அங்கு எண்ணெய் தேசிய மயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் போதைப் பொருளை காரணம் காட்டி வெனிசுவேலா எண்ணெய் வளங்களை தனியாருக்கு திறக்க அமெரிக்கா இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சர்வதேச நாடுகள் குற்றம் சுமத்தியுள்ளன. முன்னதாக வெனிசுவேலாவின் எதிர்க்கட்சித் தலைவர் மரியாவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டதும் அதை அவர் ட்ரம்புக்கு சமர்ப்பிப்பதாக கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இலங்கை ஒட்டுமொத்தமாக குறிப்பிடத்தக்க பொருளாதார நிலையை அடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதான பொருளாதார குறிகாட்டிகளில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் அடைந்த பொருளாதார நிலைமை குறித்து மத்திய வங்கியின் அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியுடன் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் மீண்டும் நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்பும் நோக்கத்துடனேயே இலங்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செயற்பட்டது. தொன்னூற்று மூன்று வருடங்களுக்கு பின்னர் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரலாற்றில் அதிகூடிய வருமானமாக இரண்டாயிரத்து இருநூற்று மூன்று பில்லியன் ரூபாய் வருமானத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஈட்டியுள்ளது. இது ஆண்டின் இலக்கு வருமானத்தை விட முப்பத்து மூன்று பில்லியன் ரூபாய் மேலதிக வருமானம் என்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இது பதினைந்து சதவீத வளர்ச்சி என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி வரி வருமானம், வரி சாராத வருமானம் மற்றும் மானியங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் ஈட்டப்பட்டுள்ள மொத்த அரச வருமானம் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு பில்லியன் ரூபாவாக காணப்பட்ட ஆரம்ப கணக்கு மீதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி கூறியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
தங்களுடைய அணியிலிருந்து பங்களாதேஷ் வீரர் முஸ்தாபிசுர் ரஹ்மானை விடுவிப்பதாக கொல்கத்தா அணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல் சம்பவம் நடைபெற்று வரும் நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு ஐபிஎல் போட்டிக்கான ஏலத்தில் ஏழு பங்களாதேஷ் வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர். அதில் வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தாபிசுர் ரஹ்மானை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஒன்பது தசம் இரண்டு கோடி இந்திய ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. இந்த நிலையில் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல் சம்பவம் நடைபெற்று வருவதால் ஐபிஎல் போட்டியில் முஸ்தாபிசுர் ரஹ்மான் விளையாட கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு இந்து அமைப்புகள் பங்களாதேஷ் வீரர் ஐபிஎல் போட்டிகளில் விளையாடக்கூடாது என்று எதிர்ப்பை தெரிவித்தன. அத்துடன் அந்த அணியின் உரிமையாளர் ஷாருக் கானுக்கும் இந்து அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. அதற்கமைய முஸ்தாபிசுர் ரஹ்மானை கொல்கத்தா அணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கோரியது. இந்த நிலையில் பங்களாதேஷ் வீரர் முஸ்தாபிசுர் ரஹ்மானை விடுவிப்பதாக கொல்கத்தா அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக வலுக்கும் போராட்டம். புதிய சிலையொன்றை வைக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. நாட்டில் எதிர்வரும் ஐந்தாம் திகதியிலிருந்து பலத்த மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தரம் ஆறு மாணவர்களுக்கான ஆங்கில பாடப்புத்தகத்தில் காணப்பட்ட தவறு. பிரதமர் ஹரணி அமரசூரியவை பதவி விலக வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். சார்க் பத்திரிகையாளர் மன்ற மாநாடு நாளை ஆரம்பம். பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவி அமெரிக்காவினால் சிறைப்பிடிப்பு. சர்வதேச அரசியலில் பாரிய பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.